ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சித்தர்கள்லாம் சம்மணம் போட்டு உட்காருவா, யோகிகள்லாம் உட்காருவா. சம்மணம் போட்டு உட்கார்றதுன்னா என்ன? நாம் பொதுவாக எப்போதும் காலை தொங்க வச்சுட்டு அதிகமாக அமர்ந்துட்டு இருக்கோம். அது 2 சக்கர வாகனம், பேருந்து, ரயில், சினிமா தியேட்டர், ஸ்கூல், ஆஃபீஸ், வீடு, இந்த மாதிரி இடங்கள்ல நாம் எப்போ பார்த்தாலும் காலை தொங்க போட்டுண்ட வண்ணியும் இருக்கும். அது நாம் யோசித்து பார்த்தா தெரியும். அதிக நேரமாக காலை தொங்க வச்சுட்டே இருக்கும். அந்த காலை தொங்க வச்சுண்டா உட்கார்றதுனால உபாதை பல விதத்தில் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன? காலை தொங்க வச்சுட்டு அமரும்போது அந்த ரத்த ஓட்டம் இடுப்புக்கு கீழ்ப்பகுதியில் மட்டும்தான் அதிகமாக போகிறது. இதே காலை மடக்கி சம்மணம் போட்டு அமரும்போது தான் இடுப்புக்கு மேலே ரத்த ஓட்டம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு. நமது உடலில் இடுப்புக்கு கீழே கால்களுக்கு நடக்கும்பொழுது ரத்த ஓட்டம் வந்தால் போதும். ரொம்ப முக்கியமான உறுப்பு சிறுநீரகம், கணையம், நுரையீரல், மூளை, கண், காது, மூக்கு, இடுப்பு, இந்த மாதிரி இடங்கள்ல நாம் நிறையா கேர் எடுத்துக்கணும். அப்போது ஒருத்தர் காலை தொங்க போடாமல் சம்மணம் போட்டுன்னு அமர்ந்திருந்தால் அவருக்கு சக்தியும் ஆரோக்கியமும் அதிகமாக கிடைக்கிறது. அதனால தான் சாப்பிடும்பொழுது காலை மடக்கி அமர்ந்துட்டு சாப்பிடணும். ஏன்னா இடுப்புக்கு கீழே ரத்த ஓட்டம் போகாமல் முழு சக்தியும் வயிற்றுக்கு போகிறது. அப்போது நமக்கு ஜீரணம் நன்னா வந்துடும். சாப்பிடும்போது காலை தொங்க வச்சுட்டு நாற்காலில் டைனிங் டேபிள்லலாம் சாப்பிட்டோன்னா அந்த வயிற்றுக்கு ரத்த ஓட்டம் போகாமல், வயிற்று பகுதிக்கு போகாமல் காலுக்கு கீழே தான் அதிகமாக போகிறது. அப்புறம் இந்தியன் டாய்லெட் இல்லாமல் காலை மடக்கி அமர்ந்துக்க முடியாமல் உட்கார முடியாமல் யூரோப்பியன் கிளாசெட், வெஸ்டர்ன் கிளாசெட் அதுக்கு போயிடுறோம். அந்த பாத்ரூமில் உட்காரும்போது குடலுக்கு அதிக அழுத்தம் கொடுக்காம கழிவு வெளியேறும். அதனால தான் இப்போது சின்ன குழந்தை கூட யூரோப்பியன் கிளாசெட்டை பயன்படுத்துகிறா. தரையில் சுக ஆசனத்தில் அமர்ந்துண்டு அந்த விஷயத்தை அனுபவிக்காமல் தவிக்கிறா. அதனால் உங்களால் சம்மணம் போட்டு தரையில் உட்கார முடியலன்னா இந்த உடம்பை எந்த அளவுக்கு நாம் கெடுத்து வச்சுக்கிறோங்கிறத நாமளே புரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி தான் இந்த டாய்லெட் யூஸ் பண்ணுறதும். முடிஞ்ச வரை காலை தொங்க வச்சுட்டு அமர்வதை தவிர்க்கணும். யூரோப்பியன் கிளாஸெட்டை தவிர்க்கணும். கட்டிலோ சோஃபாலோ அமரும்போது கூட சம்மணம் போட்டு அமர்ந்துக்கணும். சாப்பிடும்பொழுது தரையில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே சம்மணங்கால் போட்டு அமர்ந்துண்டு சாப்பிட்டா தரையில் டைரெக்டாக உட்காராமல். அதனால தான் மரப்பலகை போட்டா அந்த காலத்தில்.
இது போல் தடுக்கு பாய் சின்ன சின்னதாக போடுவா. அதன் மேலே சம்மணம் போட்டு உட்காருவா. உட்காந்து சாப்பிட்டா ஜீரணம் நன்னா ஆகும். சில வீடுங்களில் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சால் கூட டைனிங் டேபிளில் அமர்ந்துட்டு காலை மடக்கி உட்காந்துட்டு சாப்பிடலாம். நின்றுண்டு சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த பழக்கத்தை குடும்பத்தோடு அமர்ந்துண்டு உட்காந்து சாப்பிடணும். எந்த வகை சாப்பாடாக இருந்தாலும் நன்னா மென்று கடித்து கூழாக்கி சாப்பிடணும். பேசிண்டு தொலைக்காட்சி டிவி பார்த்துட்டு புஸ்தகம் படிச்சுண்டு ஃபோன் பேசிண்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது இடையில் தேவையில்லாமல் தண்ணி குடிக்கக்கூடாது. கடைசியில் தண்ணீர் குடிக்க மறக்கவே கூடாது. அப்போது நிறையா குடிக்கலாம். அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. பிடிக்காத உணவுகளையும் கஷ்டப்பட்டு சாப்பிடக்கூடாது. பிடிக்காமல் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. பிடிச்ச உணவுகளை அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஆரோக்கிய உணவுகளை அதிகம் சாப்பிட பழகணும். இரவு உணவில் முள்ளங்கி, கீரை இதெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் முன்பு பழம் சாப்பிடணும். பின்பு பழம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் நடந்துட்டு சாப்பிட்லாம். பின்னாடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து நடக்கணும். அப்படி நடந்தால் நல்லது. சாப்பிட வேண்டிய நேரம் எப்படி இருக்கணும்? காலையில் 7லேருந்து 9, மத்தியானம் 1லேருந்து 3, சாயங்காலம் 7லேருந்து 9. அந்த நேரத்துக்குள்ளார உங்களோட உணவை முடிச்சுக்கணும். படுக்கைக்கு பண்ணணும். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து தூங்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி கடவுளை நிச்சயம் தொழணும், நன்றி சொல்லணும். இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி எல்லாம் நல்லது, நன்றி கடவுளேன்னு. அவரை அனுப்பிய யாரான ஒரு கேள்வி கேட்டு உனங்களுக்கு மெசேஜ் வந்ததுன்னா உடனே நீ அவளை மதிக்க கற்றுக்கணும். முன்னாடி அவள் என்ன அவசரத்தில் இருக்காளோ அப்படின்னு சொல்லி அவள் மெசேஜை படித்து உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு தயங்கக்கூடாது. யார் என்ன உதவி கேட்டாலும் முதல்ல உன்னால் ஃபிசிக்கலாக செய்ய முடியறது, அப்போ நீ முடியும் உன்னால் அப்படின்னா நீ முதல்ல அட்டன் பண்ணணும். இதுதான் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நடந்து கொடுத்தனாலே ஆத்ம திருப்தி தன்னால் கிடைக்கும். ஆத்ம திருப்தி தன்னால் கிடைச்சா சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷம் கிடைச்சா தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா பாகமும் சந்தோஷமாகவே இயங்கும். என்ன நான் சொல்கிறது புரியறதோ இல்லையா? இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.